ஒரு காலத்தில் அரக்கன் சூரபத்மன் பெரிய தவம் செய்து அளவுக்கு மீறிய சக்தியை பெற்றுக் கொண்டான். அவன் அமரர்கள், பூமி மற்றும் பாதாள உலகத்துக்கு பேரழிவை ஏற்படுத்தினான். இந்த துயரத்திலிருந்து மீள்வதற்காக தேவாசுரர்கள் சகலரும் இறைவன் சிவபெருமானை தஞ்சம் அடைந்தனர். அப்போது சிவபெருமான் தனது மூன்றாம் கண் மூலம் ஒரு திவ்ய தீபங்களை உருவாக்கினார். அந்த தீபம் உலகில் இருக்கும் சக்திகளால் தாங்க முடியாததால் அதை அக்னி, தீவிரன் மற்றும் வாய், காற்று தெய்வம் இணைந்து கங்கையை ஒப்படைத்தனர். ஆனால் கங்கைக்கும் அந்த சக்தியை தாங்க முடியாமல் அந்த தீபத்தை சரவண பொய்கை என்ற திருக்குளத்தில் வைத்துவிட்டாள். அந்த பொய்கையில் இருந்து ஆறு முகங்களுடன் ஜொலிக்கும் தெய்வீக குழந்தையாக முருகப்பெருமான் தோன்றினார். ஆறு கிருத்திகைகள் முருகனை வளர்த்தனர். எனவே அவருக்கு கார்த்திகேயன் என்று பெயர் கிடைத்தது. அவரது தாயாரான பார்வதி முருகனை அன்பாக அரவணைத்து அவருக்கு நேர்மையும் அறிவும் ஆசீர்வதித்தார். முருகன் சிறு வயதிலேயே தெய்வீக படையின் தலைவராக ஆனார். சிவபெருமான் அவருக்கு வேல் எனும் சக்தி மிகுந்த ஆயுதத்தை அளித்தார். வேல் அறமையும் வெற்றியையும் குறிக்கும். சூரபத்மனுக்கு எதிரான போராட்டம் பல நாட்கள் நீண்டது. சூரபத்மன் மாயவித்தைகள் மற்றும் அரக்கர்களின் படைகளை அனுப்பி முருகனை வீழ்த்த முயன்றார். ஆனால் முருகனின் வேலின் சக்தியும் அவரது அறத்திற்கான பக்தியும் அனைத்தையும் வெற்றி பெற்றன. இறுதியாக சூரபத்மன் தன்னை ஒரு பெரிய மரமாக மாற்றிக்கொண்டான். ஆனால் முருகன் வேலின் மூலம் அந்த மரத்தை இரண்டாக வெட்டினான். மரத்தின் ஒரு பகுதியிலிருந்து மயில் தோன்றியது. அது முருகனின் வாகனமாக ஆனது. மற்றொரு பகுதியிலிருந்து ஒரு கோழி தோன்றியது. அது முருகனின் கொடியை அலங்கரித்தது.